கோஸ் வச்சுருக்குறோம். இந்த முள்ளங்கி அரிஞ்சு வச்சுருக்குறோம். முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம் வச்சுருக்குறோம். குழம்பு வைக்க போகிறோம்.
என்ன குழம்பு?
ரெண்டும் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். கோஸும் முள்ளங்கியும் குழம்பு வைக்க போகிறோம்.
முள்ளங்கி.
இந்த இஞ்சி பூண்டு ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்குறோம்.
ம்
இதெல்லாம் வதக்கி போகிறோம்பா.
ம்
வதக்கி அரைச்சி மிக்சியில் அரைச்சி ஊற்றிடணும் குழம்பு. பட்டை லவங்கம் ஒரு ரெண்டு லவங்கம், ஏலக்காய் ஒரே ஒரு ஏலக்காய் இந்த போடுறோம்.
ஏலக்காய், வெங்காயமா,
போட்டுடலாம்ப்பா.
இஞ்சி பூண்டா,
ஆமாம், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய்
பச்சை மிளகாய்,
ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு சின்ன சின்னதாக இருந்தது, அதனால் ரெண்டு பச்சை மிளகா, இந்த கருவேப்பிலை.
கறிவேப்பிலை. ம்
இந்த ஒரு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு, கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டோம். இதை இப்போ தக்காளி போட்டுடலாம்.
ஒரு பச்சை மிளகாய் ஒன்று போட்டீங்க.
ஆ, பச்சை மிளகா ஒன்று போட்டேன். இதை இப்போ தக்காளி போட்டுடலாம். இப்போ தக்காளி தான் விலை கம்மியாக இருக்குதே, அதனால் தக்காளி நல்லா பெரிய தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கிறேன். இது வதங்கிடுச்சு. இதை அப்படியே தூக்கி வச்சுட்டு வேறு கடாயை வச்சு நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். அவ்வளோதான். இது ஆறுன பிறகு அரைச்சி அரைச்சி மிக்சியில் வச்சிடலாம். இது ஒரு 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 ஒன்றரை கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். ஒன்றரை கரண்டி
சோம்பா?
ஆ சோம்பு போடுறேன். போடலாம், கடுகும் போடலாம்ப்பா, கடுகும் போடலாம்.
சோம்பும் போடலாம், கடுகும் போடலாம்.
இதோ
முள்ளங்கியா?
முள்ளங்கி முள்ளங்கி போடுறேன். இந்த கோசியும் கொட்டிடலாம். கோசியும் கொட்டிடலாம்.
ம்
ரெண்டும் போட்டு தான் இப்போ குழம்பு வைக்க போகிறோம்.
கோசு முள்ளங்கி குழம்பு.
ஆமாம், கோசு முள்ளங்கி குழம்பு சாப்பிட்டு பேசி ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். நல்லா தான் இருக்கும். ஒரு வாட்டி செய்து பாருங்க. செய்து பார்த்தா தான் ஒன்று ஒன்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கோசுன்றது இல்லைப்பா, எல்லா காயும் போட்டு செய்யலாம். இது மாதிரி இந்த மிளகாத்தூள் போட்டுடலாம். இதாப்பா.
வீட்டு மிளகாய் தூளா?
ஆமாப்பா, வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன். இதோ அவ்வளோதான்.
ஒன்றே கால் ஸ்பூனா?
ஆமாம், ஒன்றே கால் ஸ்பூன் ஒரு
கல் உப்பா போடலாம்.
ஆ கல் உப்பு போடுறேன். அப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
தண்ணி எடுப்பா. இந்த பாருப்பா, தண்ணி ஊற்றுறேன். அப்படியே வேகட்டும். நம்ம அதை அரைச்சின்னு வந்து இதில் ஊற்றிடலாம். கொதிக்குதுப்பா. இந்த நம்ம அரைச்சின்னு வந்துட்டோம். இது இதில் ஊற்றிடலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம்.
தண்ணி என்னமா ஊற்றுறீங்க?
ம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். இங்கே வச்சு சூப்பில் தண்ணி இதெல்லாம் ஊற்றிட்டோம்ப்பா. நம்ம இஞ்சி பூண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் போட்டோம். உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டோம். கொதிக்கிட்டோம் நல்லா. கொதிச்ச பிறகு நம்ம உப்பு காரம் பார்த்துக்கலாம். நீட் நீட்டாக வேகிறதெல்லாம் இது முள்ளங்கி
ம் ம்
நல்லா இருக்குதுப்பா. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் உப்பு, கல் உப்பு.
ம்
கொதிக்கிட்டோம். கொஞ்ச நேரம் கொதிச்சதுன்னா ஆஃப் பண்ணிடலாம். வேகட்டும்.
கோஸு முள்ளங்கி குழம்பு ரெடி.
முள்ளங்கி குழம்பு ரெடி. கொதிச்சாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும்ப்பா. கொதிக்கிட்டோம்.
சரி.
ஏப்பா முள்ளங்கி கோஸு குழம்பு வச்சுட்டோம், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஆஃப் பண்ணி மூடிட்டோம்னா கொஞ்ச நேரம் பொறுத்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.